விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jerscy கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இப்போ நம்ம வந்து கிடாரிகளோட வீடியோ பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் சார்.
ஐயா இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க? என்னென்ன விலையில இன்னைக்கு விற்பனை ஆணுச்சு கிடேரி எல்லாம்?
சார் இன்னைக்கு வியாபாரம் கம்மி. ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரையும் கண்ணுக்குட்டி வித்துச்சுங்க.
சரிங்க,
பெரிய விலை மாடுங்க விற்கல. வியாபாரம் இப்போ ஒரு மூணு வாரமா வியாபாரம் கம்மி சார்.
வியாபாரம் கம்மியாக தான் இருக்குங்க.
வியாபாரம் கம்மியா இருக்கு. விவசாயிகளுக்கு பரவாயில்ல, இப்போ வாங்கிக்கலாம்.
ஆஹா, சரி சரிங்க.
இன்னும் ரெண்டு மாசத்துக்கு விவசாயிகளுக்கு வியாபாரம் கம்மியா இருக்குது.
ஆ, கம்மியாக இருக்கு.
செனமாட்டு வியாபாரம் கம்மியா இருக்குது, கண்ணுக்குட்டி வியாபாரம் கம்மியா இருக்குது.
சரி சரிங்க.
ஆமாம், கண்ணுக்குட்டிக்கு பத்தாயிரம் கம்மியா விற்கிது சார்.
இப்போ நீங்கள் ரெண்டு ஆ ரெண்டு க கண்ணுக்குட்டி வச்சுருக்கீங்க இல்லைங்களா? அது என்ன விலைங்க?
சார் இந்த கண்ணுக்குட்டி பதினஞ்சாயிரம், அது இருபத்தி மூணாயிரம்.
சரி,
ஆமா சார்,
எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்கய்யா?
கண்ணுக்குட்டி பன்னெண்டு குணம் சார்.
பன்னெண்டு கொண்டாந்தீங்க. இப்போ ரெண்டு தான் நிற்குதுங்களா?
ரெண்டு தாங்க சார் வியாபாரம்.
சரி சரிங்க சரிங்க, நன்றிங்க. நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த jerscy கிடாரிங்க, அப்புறம் ரெண்டு jerscy கிடாரி வாங்கியிருக்கோம், ஒரு ஹெச்எஃப் கிடாரி ஒன்று வாங்கியிருக்கோம். கிராஸ் பிரீடு தான். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடு குவாலிட்டிங்க, நல்ல தெளிவான பிரீடு குவாலிட்டி. இது பாருங்கள், இது நல்லா தெளிவான பிரீடு குவாலிட்டிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு jerscy தாங்க, நல்ல பிரீடு குவாலிட்டி நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. அண்ணன் வந்து திருக்கோவிலூர்ல இருந்து வராரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம மூணு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கோம். நீங்கள் இந்த காரிமங்கலம் சந்தைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படிங்கண்ணா சந்தை எப்படி இருக்குது?
ஆமாண்ணா. ஆ சந்தை நல்லா நல்லா இருக்குண்ணா. மாடுலாம் நல்லா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா,
இந்த கன்றுக்குட்டிலாம் ஒரு பரவாயில்லண்ணா, நல்லா இருக்குண்ணா. நமக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குண்ணா.
நம்ம இப்போ வாங்கி கொடுத்தது உங்களுக்கு திருப்தி தானுங்கண்ணா?
ஆ திருப்திண்ணா திருப்திண்ணா.
இப்போ நம்ம வந்து நிறைய ஒரு ஒரு இருபது கண்ணுக்குட்டி முப்பது கண்ணுக்குட்டி நம்ம பார்த்துருப்போம்.
காலையிலேருந்து அலைஞ்சிட்டு ஒரு நாற்பது முப்பதுக்கு மேலே பார்த்துருப்போண்ணா.
ஆமாங்க, பார்த்துருப்போம். கடைசியில் அப்புறம் இது அமைஞ்சிருக்கு.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு திருப்தி தானுங்கண்ணா?
ஆ திருப்தி தாண்ணா, திருப்தி தாண்ணா.
இப்போ வந்துட்டு ஆட்டோ நம்ம பேசிட்டோங்க. இப்போ வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா திருக்கோவிலூருக்கு போகுது வண்டி. இந்த மாதிரி உங்களுக்கு க- கிடாரிகள், கன்றுக்குட்டிகள், அப்புறம் சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க.
இதுலேயும் ஒன்று ஒன்றும் இல்லை, அப்படியே.
அம்மா, உங்களுக்கு திருப்தியாக இருக்கா கன்றுக்குட்டிலாம்?
ஆ, திருப்தியாக இருக்குது கண்டிப்பாக.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஆ பிடிச்சிருக்கு.
சரிங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்கு கன்றுக்குட்டியாக தேவைப்பட்டா நீங்கள் இங்கே ஈரோ வருவீங்களா?
ஆ ஆ வரோம் வரோம் வரோம்.
காரிமங்கலம் வருவீங்களா?
ஆ வரோம்.
சரி. இப்போ உங்கள் ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி கன்றுக்குட்டி இருக்குங்களா எப்படிங்கம்மா?
இல்லை இல்லை, எங்கேயோ ஒன்று இருக்குது.
அங்கே அங்கே இந்த மாதிரி இல்லை திருக்கோவிலூரில்.
இல்லை இருக்கு.
சரிங்க, சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ஆ.
ஓகே நண்பர்களே, இப்போ வண்டி வாடகை நம்ம பேசி அனுப்பி விட்டாச்சுங்க. இப்போ வந்து ஏற்ற போகிறாங்க. இப்போ வந்து மணி ஒரு ஏழு மணி இருக்குங்க. ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து கன்றுக்குட்டியில் ஏற்ற போகிறோம், மூணு கன்றுக்குட்டிகளும். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கண்ணா. வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு எத்தனை ketari கொண்டாந்தீங்க?
ஒன்பது குணம்ண்ணா.
ஒம்பது ketari கொண்டாந்தீங்களா? இப்போ நிற்கிது இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அது என்ன விலை சொல்கிறீங்க ஜோடிங்க?
ஜோடி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேண்ணா.
ஜோடி எழுபத்தஞ்சாயிரம். ஓ சரி சரிங்க. இது எத்தனை மாதம் கிடாரிங்க?
இது வந்து ஒரு ஏழு மாதத்துலேருந்து ஒரு எட்டு மாதம் வரும்.
ஏழு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்கு கன்றுக்குட்டி.
ஆ வரும்.
ஆ ஓ சரி சரி.
இது ஒரு ஆறு மாதம் வரும்.
எழுபத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணா.
என்ன விலைக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா எழுபதாயிரம் கேட்டுக்கிறாங்கண்ணா.
எழுபதாயிரம் வரைக்கும் கேட்டிருக்காங்க. சரிங்க, நன்றி. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்கண்ணா? பதினஞ்சு கொண்டாந்தீங்களா? உங்களுக்கு எத்தனை விற்பனை ஆயிருக்கு இன்னைக்கு? ஒம்பது ஆயிருக்கு. சரி. இப்போ இருக்கிறதெல்லாம் என்னென்ன விலைங்கண்ணா? இப்போ இருக்கிறதெல்லாம் என்னென்ன விலை? அந்த விலை தான். இந்த பெரிய கன்றுக்குட்டிங்க இது பல்லு போட்டிருக்கா? பல்லு போடல. இப்போ இதெல்லாங்க பல்லு போடல. இல்லை விலைங்க பத்தொம்போதாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா அந்த மாதிரியா? சரி சரி சரிங்கண்ணா. இன்னைக்கு உங்களுக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? பரவாயில்ல. ஆ சரிங்க. ஐயா இன்னைக்கு எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க? பதினேழு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க? பதினஞ்சு விற்பனை ஆயிடுச்சு. பதினஞ்சு என்னென்ன விலையில கொடுத்தீங்க?
எல்லாம் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா, இருபது ரூபாய்க்கு கொடுத்தேண்ணா.
ஓ சரிங்க. இப்போ இந்த மூணு இருக்கு இல்லைங்கய்யா, இந்த மூணு என்ன விலை சொல்றீங்க?
மூணு ஒட்டாவண்ணே.
ஆ தனித்தனியாக சொல்லுங்க.
இந்த குட்டி ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றேண்ணா.
இது பல்லு போட்டுச்சுங்களா?
இன்னும் பல்லு போடலண்ணா.
பல்லு போடலை.
பல்லு போடல.
அடுத்துங்கய்யா?
அந்த குட்டி நாற்பது ரூபா சொல்றேண்ணா.
நாற்பதாயிரம் ரூபா. இது பல்லு போடல.
அதுவும் பல்லு போடல.
சரிங்க.
அது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேண்ணா.
நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஓ இது வந்து ரெண்டுமே அசவுல இருக்கு. இது வந்து அசவுல இருக்கு, இது வந்து அசவுல இல்லை.
இது அசவுல இருக்கு. இப்போ அங்கே அசவுல இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்னங்கய்யா? அதெல்லாம் விற்பனை ஆயிரும். இது ஈரோடு, சேலம், அந்த கோயம்புத்தூர் அந்த பக்கம் தான் அசவுல இருக்கிறது கேட்பாங்க.
சொல்ல மாட்டாங்க.
சரிங்க சரி.
கர்நாடகா சொல்ல மாட்டாங்க, எல்லாம் சிந்தாமணி மாதிரி தாங்க.
அதான் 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 அதான். இப்போ நீங்கள் சிந்தாமணியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரீங்களா?
ஆமா, சிந்தாமணி தான் பர்ச்சேஸுங்க.
ஓ சரிங்க சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல உங்களுக்கு?
சுமார் இருக்குங்க.
சரிங்க. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து இப்போ பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க.
சரிங்க, நன்றிங்க. அண்ணா இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்கண்ணா? நாலு கொண்டாந்தீங்களா? ஆறு. எத்தனை விற்பனை ஆயிருக்கு? நாலு வித்துருச்சு, மீதி ரெண்டு தான் இருக்கா? அந்த ரெண்டு என்ன விலைங்கண்ணா? இதெல்லாம் பல்லு போடலைங்க. ஓ சரி. என்ன விலைக்கு நான் கேட்குறாங்க? சரிங்க. ஓ சரி சரிங்க சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு பரவாயில்ல? உங்களுக்கு பரவாயில்லைங்களா சந்தை நிலவரம்? ஆ சரி. ketari எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. சரியில்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் சரியா இருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் சரியில்லை. ஆ சரிங்க சரிங்க. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் வந்து வர ஒரு அதிகமாக இருக்குது. கிடாரிகளோட விற்பனையும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நல்ல நல்ல கிடாரிகள் அதிக அளவில் வந்துருந்துச்சு. நிறைய நண்பர்கள் வாங்கிட்டு போயிருக்காங்க. வெளி மாவட்டங்கள்ல இருந்து சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு, முத்துநாயக்கம்பட்டி அங்கேருந்து நிறைய வியாபாரிகள் நிறைய வாங்கிட்டு போயிட்டாங்க. அண்ணா இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்ன விலை சொல்றீங்க?
ரெண்டு கண்ணுக்குட்டி நாற்பத்தி நாலு ரூபாண்ணா.
நாற்பத்தி நாலா? என்ன விலை கேட்குறாங்க?
ஐயா பதினெட்டு ரூபாய் கேட்குறாங்க ஒரு கன்று.
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. சரி சரி. ஒன்று கொம்பு, ஒன்று கொம்பு இல்லை. ஆ ரெண்டு அசவு சொல்லியில் இருக்கேண்ணா.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆ அசல் சொல்லலண்ணா, ஒன்று சுழியா நான் ஒன்று அசல் சொல்லி.
ஓ அதான் அதான் அதான். சரிங்கண்ணா. அண்ணா அண்ணா இன்னைக்கு எத்தனை ketari வாங்குனீங்க?
ஆ வணக்கம். இன்னைக்கு வாங்கினது செவலை முப்பதாயிரம்.
செவலை வந்து முப்பதாயிரம்.
ஆ jerscy.
பல்லு போட்டிருக்கா? பல்லு போட்டிருக்கா?
ஆ இது ஜோடியா வாங்கினது. அது பல்லு போடலைங்க.
இல்ல இது பல்லு பல்லு போடல. ஆ ஓ சரி சரி.
ஆ
இதுங்க
இது வந்து ரெண்டு ரவுண்டு பல்லு.
ரெவண்டு பல்லா?
ஆ இது வாங்கினது வந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஜோடி.
சரிங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஜோடி.
ஜோடியில் வாங்கினது.
ஓ இது பல்லுண்ணா?
இது ரவுண்டு பல்லு.
இது ரெண்டுமே ரெவண்டு பல்லு.
ஆ ஆ
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஆ ஆனா செனையாவே இருக்கானா?
சினை இல்லை, வெத்து கன்று தான்.
செனையெல்லாம் இல்லை. ஆ கர்ப்பப்பையெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ கருப்பை நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இது ரெண்டு ஒன்றரைக்கு கீழே கொடுக்கலன்னா அது ஒன்று முப்பதுக்கு வாங்கினேன்.
சரி, ஒன்று முப்பதுக்கு வாங்கியாச்சு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ
சரி. ஓ jerscy நல்லா இருக்கு, ஹெச்எஃப்பும் நல்லா இருக்கு.
ஆ கருப்பை நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்க.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ம் இது நான் போகிற கொங்கனாபுரம்,
நீங்கள் எந்த ஊருண்ணா? கொங்கனாபுரம், அதாவது சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ம்
இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு பத்து குட்டி கொண்டாந்தண்ணா.
பத்து கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆனிச்சுண்ணா?
மூணா நாலாயிரம் இருக்குண்ணா.
நாலு தான் இருக்கு.
ஆமாம்,
என்ன காரணம்ண்ணா?
கொஞ்சம் இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் டல்லாக இருக்குண்ணா, கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கு.
ஆ, இப்போ இதெல்லாம் என்னென்ன விலை சொல்றீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா.
அது முப்பத்தஞ்சா?
ஆ,
சரி, இதெல்லாம் சின்னதெல்லாம்
இது சின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா வரும். இது ரெண்டும் முப்பது முப்பது வரும்.
முப்பது ரூபா. ஆ சரிங்கண்ணா.
இது ஒரு இருபத்தி ஏழு வரும்ண்ணா. இந்த சின்னது ஒரு இருபத்தி மூணு வரும். இது வேற பேச இல்லடா,
இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான். ஆ சரிங்கண்ணா சரிங்க.
கம்மி தானே இன்னைக்கு வியாபாரம்.
நண்பர்களே, இந்த வாரம் கிடாரிகளோட வரவு அதிகமாக இருந்துச்சுங்க. அதாவது கிராஸ் பிரீடு, பியூர் ஹெச்எப்பு, அப்புறம் jerscy கிராஸு, நிறைய இன்னைக்கு மாடுகள் வந்துருந்துச்சு, கிடாரிகள் வந்துருந்துச்சு, நிறைய விற்பனை ஆயிருச்சு. இங்கே பாருங்க, அது பாருங்க, ஜோடி வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க. சின்ன கண்ணுக்குட்டி தாங்க, நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா. இங்க பாருங்க, இதெல்லாமே வந்து கிராஸ் பிரீடுங்க, jerscy ஹெச்எஃப் கிராஸ் பிரீடு. ஏன்னா இது ரெண்டும் என்ன விலைக்கு சொல்றீங்க ஜோடி?
ரெண்டு அ அறுபது ரூபா சொல்கிறாங்க.
அறுபதாயிரமா?
அறுபது ரூபா.
என்ன விலைக்கு கேட்குறாங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்களா? கண்ணுக்குட்டி கொஞ்சம் கிராஸ் கண்ணுக்குட்டி தாங்க, ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கு. ஆனால் வந்து நாற்பத்தி ஆ நாற்பத்தஞ்சு கேட்குறாங்களா? நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி கிடாரிகள், கைக்கறவைகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க.